பர்மிட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் வந்தா உங்களுக்கு பர்மிட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் எதுவும் செய்யல. ஆனா பண்ணி நிரந்தரமா பண்ணா எங்களுக்கு போதும், அதே போதும்.
இப்போ என்ன சொல்றாங்க?
இப்போ எதுவும் சொல்லலை, கண்டுக்கவே இல்லை.
என்ன நாங்கள் தனியார் மையத்துக்கு கொடுக்குறேன்றாங்க. தனியார் மையத்துக்கு
எங்களுக்கு வந்து சொந்தம் பந்தம் எல்லாம் விட்டுட்டோம். இந்த பணி தான் நம்பிக்கின்னு இருக்கிறோம், இந்த வேலை தான் நம்பிக்கின்னு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த வேலை தான் ஆதரவு. எனக்கு புருஷன் இல்லை, இந்த வேலை தான் நம்பி நாலு பசங்க இருக்கிறாங்க எனக்கு. இதுதான் எல்லாருக்கும், என்னோட இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
பெண் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த இந்த மண்டலத்திலே, இந்த தொழிலிலே, இந்த தூய்மை பணியாளர்களுடைய இடத்திலே இன்று வரை மகப்பேறு விடுப்பு என்பது கிடையாது. பல வார்டுகளிலே கழிப்பறை வசதி என்பது கிடையாது, மாஸ்க் கிடையாது, கிளவுஸ் கிடையாது, அடிப்படை வசதிகள் என்பது ஏன் நல்லா குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கூட கிடையாது. இப்போ மகப்பேறு விடுப்பு என்பது கிடையாது. அடிப்படை வசதிகள் எதுவுமின்றி இங்கே தொழிலாளிகள் வேலை செஞ்சுட்டு வராங்க. இவர்களுக்கு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலை, வாரத்தில் ஒரே ஒரு நாள் கூட விடுப்பு வேலையோ தேசிய பண்டிகை தேசிய விடுப்பு, பண்டிகை விடுப்பு, எந்த விடுப்புமே உங்களுக்கு கிடையாது. மோசமான முறையிலே இன்னைக்கு கொத்தடிமை முறையிலே இன்றைக்கி தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி சமூகத்திலேருந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து சமூகத்தை கீழ்நிலையிலேருந்து வந்து வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு இந்த அரசு பணி நிரந்தரம் என்பது இன்று வரைக்கும் வழங்கலை. இன்னைக்கு குறைந்தபட்ச சம்பளம் கூட வழங்க மறுக்கிறாங்க. அரசாங்கம் தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி அரசாங்கம் வருஷம் வருஷம் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற மாதிரி நிர்ணயம் பண்ணுவாங்க. இப்போ அரசாங்கம் நிர்ணயம் பண்ணுற சம்பளத்தையே உங்களுக்கு தரதில்லை. இது போன்ற ஒரு மோசமான நிலை என்பது இருக்குது.
பர்மிட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் வந்தா உங்களுக்கு பர்மிட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் எதுவும் செய்யல. ஆனா பண்ணி நிரந்தரமா பண்ணா எங்களுக்கு போதும், அதே போதும்.
இப்போ என்ன சொல்றாங்க?
இப்போ எதுவும் சொல்லலை, கண்டுக்கவே இல்லை.
என்ன நாங்கள் தனியார் மையத்துக்கு கொடுக்குறேன்றாங்க. தனியார் மையத்துக்கு.
எங்களுக்கு வந்து சொந்தம் பந்தம் எல்லாம் விட்டுட்டோம். இந்த பணி தான் நம்பிக்கின்னு இருக்கிறோம், இந்த வேலை தான் நம்பிக்கின்னு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த வேலை தான் ஆதரவு. எனக்கு புருஷன் இல்லை, இந்த வேலை தான் நம்பி நாலு பசங்க இருக்கிறாங்க எனக்கு. இதுதான் எல்லாருக்கும், என்னோட இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
பெண் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த இந்த மண்டலத்திலே, இந்த தொழிலிலே, இந்த தூய்மை பணியாளர்களுடைய இடத்திலே இன்று வரை மகப்பேறு விடுப்பு என்பது கிடையாது. பல வார்டுகளிலே கழிப்பறை வசதி என்பது கிடையாது, மாஸ்க் கிடையாது, கிளவுஸ் கிடையாது, அடிப்படை வசதிகள் என்பது ஏன் நல்லா குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கூட கிடையாது. இப்போ மகப்பேறு விடுப்பு என்பது கிடையாது. அடிப்படை வசதிகள் எதுவுமின்றி இங்கே தொழிலாளிகள் வேலை செஞ்சுட்டு வராங்க. இவர்களுக்கு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலை, வாரத்தில் ஒரே ஒரு நாள் கூட விடுப்பு வேலையோ தேசிய பண்டிகை தேசிய விடுப்பு, பண்டிகை விடுப்பு, எந்த விடுப்புமே உங்களுக்கு கிடையாது. மோசமான முறையிலே இன்னைக்கு கொத்தடிமை முறையிலே இன்றைக்கி தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி சமூகத்திலேருந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து சமூகத்தை கீழ்நிலையிலேருந்து வந்து வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு இந்த அரசு பணி நிரந்தரம் என்பது இன்று வரைக்கும் வழங்கலை. இன்னைக்கு குறைந்தபட்ச சம்பளம் கூட வழங்க மறுக்கிறாங்க. அரசாங்கம் தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி அரசாங்கம் வருஷம் வருஷம் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற மாதிரி நிர்ணயம் பண்ணுவாங்க. இப்போ அரசாங்கம் நிர்ணயம் பண்ணுற சம்பளத்தையே உங்களுக்கு தரதில்லை. இது போன்ற ஒரு மோசமான நிலை என்பது இருக்குது.